இன்றைக்கு சமூகத்தில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற சிக்கல்களை தெரியப்படுத்துவதும் அது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் தான் இந்த காதலை கொண்டாடுவோம் என்ற அர்ஸ்டோரிஸின் இந்த நிகழ்வு நிகழ்விற்கான நோக்கமும் கூட. நவீன காதல் என்ற பொருண்மையில் கருத்துரை வழங்க வருகிறார் சத்யபாமா சட்டக் கல்லூரியில் சட்டம் பயில்பவரான சப்திகா அவர்கள்.
அன்னை தமிழ் வணங்கி அவையில் இருக்கும் அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கம். தோழர் அவர்கள் எனக்கு தலைப்பை அனுப்பியதும் நான் சற்று யோசித்தேன். காரணம், தலைப்பு நவீன காதல். இது குறித்து நான் என்ன பேசப் போகிறேன் என்று யோசித்தேன். தலைப்பு நவீன காதல், ஆனால் என் வாழ்க்கையில் இது வரைக்கும் காதல் இது வரைக்கும் வரல. பொதுவாக இங்கே ஒரு கருத்து இருக்கு. இல்லை, பொதுவாக இங்கே ஒரு கருத்து இருக்கு, இந்த தலைமுறை டூ கே கிட்ஸ்னால் வந்து எல்லாருமே ரொம்ப எளிதாக காதல் செய்கிறாங்க அப்படின்ட்டு. நானுமே ஒரு டூ கே கிட் தான். ஆனால் அப்படி இல்லை, எல்லா காலகட்டங்கள்லையும் காதல் இருக்குது. இந்த தலைமுறையில் அதை வெளிப்படுத்துறதுக்கான தளம் வந்து மிக எளிமையாக இருக்கே தவிர அந்த உணர்வு வந்து அதே மாதிரியே தான் இருக்குது. எழுத்தாளர் லதா அவர்கள் அவள் அவர்களுடைய பெண்கள் ஆண்கள் குழந்தைகள் என்ற புத்தகத்திலே குறிப்பிட்டிருப்பார். காதல் என்பது ஒரு உணர்வு. எப்படி கோபம், அழுகை, மகிழ்ச்சி எல்லாம் ஒரு உணர்வோ அதே போல் காதல் என்பதும் ஒரு உணர்வு. அதை நாம் எப்படி கையாளுகிறோமோ, சில கோபங்கள் நமக்கு மரணம் வரைக்கும் நீடிக்கும். அதே போல் இந்த உணர்வை நாம் எப்படி கையாளுகிறோமோ அதே போல் இந்த உணர்வும் நம்மிடையே இருக்கும் என்று குறிப்பிட்டிருப்பார். என என்னுடைய வயது இருபத்தி ரெண்டு. இதுவரை நான் காதல் என்ற உணர்வை உணர்வை அந்த உறவு முறையை சந்திக்கவில்லை. காதல் என்றால் இந்த வயதிற்குள்ளாக வந்துவிட வேண்டும் என்று கட்டாயமும் இல்லை. அப்படியானால் அறுபது வயதில் இருக்கிறவர்கள் இருக்கிறவர்கள் காதல் செய்யக்கூடாதா? இல்லை, எந்த வயதில் இருந்த இருக்கிறவர்கள் வேண்டுமானால் காதல் செய்யலாம் என்பது அந்த தனி மனிதரை பொறுத்து. எனக்கு இந்த காதலர்கள் பொதுவாக இந்த காதலர்களை பொது வழியில் பார்க்கின்ற பொழுது எனக்கு பிடிக்காது. முன்னாடி பிடிக்காது இல்லை, அந்த கருத்து ஆனால் எனக்கு மாறி இருக்கு. அது காரணம் வாசிப்பு. அதே எழுத்தாளர் லதா அவர்கள் அவர்களுடைய மந்தை மாந்தர்கள் என்ற புத்தகத்திலே வெறுக்கப்படும் அன்பு என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரையின் இறுதி வரிகள் இவ்வாறாக இருக்கும். பொதுவில் இருவர் அடித்து சண்டை போட்டுக் கொள்வதை சாதாரணமாக கடந்து செல்லும் நமக்கு இருவர் அணைத்துக் கொள்வதையோ முத்தம் கொடுத்து கொள்வதையோ கைப்பிடித்து நடப்பதையோ ஏன் சாதாரணமாக கடந்து செல்ல முடிவதில்லை? நமக்கெல்லாம் அன்பின் மீது அப்படி என்ன ஒரு வெறுப்பு?
இவ்வாறாக அந்த கட்டுரை இருக்கும். இதை படித்த பிறகுதான் எனக்கு சிந்திக்க தோன்றியது. இது போல காதல் குறித்து, இது போன்ற விடயங்கள் குறித்தெல்லாம் சிந்திக்க, அதற்கு வாசிப்பு ஒரு காரணமாக இருக்கிறது. சரி, தலைப்புக்குள் வருவோம். நவீன காதல். நவீன காதலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் பொழுது மாடர்ன் லவ், அதை தவறாக லவ் டுடே என்று மொழிபெயர்த்து விடாதீர்கள். அந்த திரைப்படத்தை போல அது அதுவும் தவறாக அமைந்துவிடும். அந்த திரைப்படம் மட்டுமல்ல, பொதுவாக இப்போதைய நிறைய திரைப்படங்களில் இந்த வார்த்தை, இந்த உறவு முறை கையாளப்படுகிறது, காட்சியமைக்கப்படுகிறது. பாய் பெஸ்டி என்ற உறவு முறையை மிக தவறாக காட்சியமைக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் இந்த ஆணாதிக்க இயக்குநர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ஒரு பெண் காதலில் இருக்கிறாள் என்றால் அவருக்கு ஆண் நண்பர்கள் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் என்னென்ன கேலி பெயர்கள் கொண்டு காட்சிப்படுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அதுவா காதல்? உண்மையில் நவீன காதல் என்றால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, காதல் இருக்கும்போது எந்த பாலினத்தில் வேண்டுமானாலும் நண்பர்கள் இருக்கலாம். அதை அரவணைத்து செல்வது தானே நவீன காதலாக இருக்க முடியும். இந்த நவீன காதல் என்றால் என்ன? இந்த தலைமுறையில் இருப்பதெல்லாம் நவீன காதலா? அல்ல இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து வரப்போகிற காதல்கள் எல்லாம் நவீன காதலா? இல்லை இதற்கு முன்றதாக இருந்த காதல் எல்லாம் நவீன காதலா? எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அந்த காதலில் நவீனத்துவம் இருந்தால் அதையெல்லாம் நவீன காதல். இந்த காலகட்டத்தில் நிறைய காதலில் முன்பெல்லாம் ஒரு கருத்து இருந்தது, பெற்றோர்கள் வந்து காதல் திருமணத்தையே ஆதரிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரே சாதியில் காதல் செஞ்சால் ஆதரிக்கிறனால இன்னைக்கு வந்து எனது நட்பு வட்டாரத்திலே நிறைய பேர் வந்து ஒரே சாதியை சார்ந்தவர்களாக இருக்காங்களான்னு பார்த்தெல்லாம் காதல் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காதல் கேட்டகரியிலேயே நமக்கு காதல் கேட்டகரியிலேயே நம்ம அதை அடக்கிட முடியாது. பிறகு இந்த தலைமுறையில் மிக சாதாரணமாக ஒரு காதலர்கள் கூட பேசும்போது ஒரு ஒரு சொற்றால் கையாளப்படுகிறது பொசசிவ்னஸ். பொசசிவ்னஸ்ன்ற பேரில் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செலுத்தப்படுற ஆதிக்கத்துக்கு ஒரு அழகு அழகு அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு அழகு சேர்த்து கையாளப்படுது. இதுவும் காதலும் கிடையாது, அது நவீன காதல்லையுமே அந்த வார்த்தை அடங்காது. அப்போ உண்மையான நவீன காதல் என்றால் என்ன? சாதி மதம் பார்க்காது, பாலின சமநிலையோடு, மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் மற்றும் சுதந்திரம். நம்மை பலப்படுத்துவது தான் காதலாக இருக்க வேண்டுமே தவிர எந்த வகையிலும் நம்மை பலவீனப்படுத்துவது காதலாக இருக்க முடியாது. இல்லை தோழர், இல்லை. என்னுடைய நான் எழுதிய ஒரு சிறிய கவிதை கூறுகிறேன். முற்போக்குவாதி என்றே அடையாளம் காட்டிக்கொண்ட நான் காதல் வயப்பட்ட பின் அதுவரை நானே என்னிடம் கண்டிராத என் பிற்போக்குத்தனங்களை எல்லாம் அவளிடம் காட்டினேன். பாவம், அவளும் தாங்க முடியாது என்னை விட்டு சென்று விட்டாள். இப்போது என் நண்பர்களெல்லாம் அவளையே குறை கூறுகிறார்கள். பாவம், அவர்களும் பிற்போக்குவாதிகள் தான் போல.
இன்றைக்கு நிறைய பேர் இன்றைய தலைமுறையில் பொதுவாக என்னுடைய நட்பு வட்டாரத்திலே தான் நான் இந்த கவி வைத்து தான் இந்த கவிதையை நான் எழுதினேன். ஆண்கள் வந்து நானும் ஃபெமினிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க, நானும் ஃபார்வர்ட் திங்கர், நானும் முற்போக்குவாதி தான் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அப்படி சொல்லலைன்னா வந்து எப்படி க கவர்றதுன்னு தெரியல போல, அதனால இப்படியெல்லாம் வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்க கூட, அப்படி இல்லை உண்மையாகவே முற்போக்குவாதியாக இருக்கிறவர்கள் கூட இந்த காதல் என்கிற உறவு முள்ளாக்க உறவுக்குள்ளாக சென்ற பிறகு தன்னுடைய பிற்போக்குத்தன சிந்தனைகள் எல்லாமே இந்த பெண்கள் பெண்களிடத்திலே காமிக்கிறாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியுது. இன்னொன்று, இந்த நவீன காதல்ல ஆக சிறந்த விஷயமா நான் பார்க்கறது இந்த பரஸ்பர பிரிவு, மியூச்சுவல் பிரேக்கப். எப்படி ஒரு உறவு முள்ளா உறவு முறைக்குள்ள போகிறதுக்கு நமக்கு சுதந்திரம் கொடுத்ததோ இருக்கிறதோ, அதே போல இந்த காதல் வந்து அந்த உறவு முறையில இருந்து நம்ம பிரித்து கொள்றதுக்கான சுதந்திரம் அளிக்கப்படுறது தான் இந்த நவீன காதலுடைய அழகு. அதோடைய நீட்சி தான் வந்து விவாகரத்து. பொதுவாக இங்க கருத்து இருக்கு, காதல் திருமணங்கள்ல தான் விவாகரத்து அதிகமாக இருக்குங்கிறது. அது வரவேற்கத்தக்கது. ஏனென்றா இந்த அரேஞ்ச் மேரேஜில் இந்த உறவுக்குள்ளார்ந்து அங்கே போகிறதே அது அது ஒரு இது. ஆனால் அந்த உறவுல இருந்து நம்மளை துண்டித்து கொள்றது எவ்வளவு அடக்குமுறை, எவ்வளவு துன்புறத்திற்கு உள்ளானாலுமே அந்த உறவுல நீடிக்க தான் இந்த சமூகம் சொல்லும் இந்த அரேஞ்ச் மேரேஜில். ஆனால் காதல் திருமணங்கள்ல அந்த அந்த விஷயம் ஈஸியாக இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்களில் நிகழப்படுகிற வாத விவாகரத்துகள் பெரும்பான்மையாக மியூச்சுவல் டிவோர்ஸாக இருக்கும். ஆனால் அரேஞ்ச் மேரேஜில் நடக்கப்படுற விவாகரத்து எல்லாமே பெரும்பான்மையாக டொமஸ்டிக் வயலன்ஸ், ஃபிசிக்கல் அப்யூஸ் இது போன்ற விவாகரத்துகளாக இருக்கும். இன்னொன்று, திருமணங்களில் இந்த லெஸ்பியன், கே இது இது போன்ற இருக்கிறவர்களை வற்புறுத்தி திருமணம் என்ற கட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு அவங்க செய்கிற விவாகரத்துக்கள் இதெல்லாம் அரேஞ்ச் மேரேஜில் நடக்கும். இது போன்ற விவாகரத்துகள் வந்து நம்ம காதல் திருமணங்களில் பார்த்து பார்க்க முடியாது. முன்னாடி வந்து காதல் வந்து இருபாலருக்குமானது தான் அப்படின்ட்டு நம்ம நமக்கு இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைய நவீன காதல், இந்த இந்த நவீன தளம் வந்து காதல் வந்து இருபாலருக்கு மட்டுமல்ல, காதல் வந்து அனைத்து பாலினருக்குமானது. ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் வருகிறதும் காதல் தான், பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான உறவும் காதல் தான் என்ற அந்த நவீனத்துவம் நமக்கு அந்த தளத்தை விரிவுபடுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த காதல் தினத்தை ஒட்டி குயர் காதலை பேசக்கூடிய ஒரு திரைப்படம் தமிழில் முதல் முறையாக வெளியாகிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற காதலை மையப்படுத்திய புத்தகங்கள் வெளியீட்டு நிகழ்வுகள், இது போன்ற வாசிப்பு பழக்கம் அதிகரிக்கும் பொழுது இந்த காதல் மீதாக இருக்கப்படுகிற எல்லா பிற்போக்கு கட்டுக்களும் உடைக்கப்படும். அதுக்கு இதுவே ஒரு வழியாகவும் இருக்கும். இன்னொன்று, இந்த நவீன காதல்னு சொல்லப்படும் பொழுது அதில் ஏற்படுகிற நவீன பிரச்சனையும் ஒன்று இருக்குது. இது முந்தைய தலைமுறையில் இங்கே பெருசாக இந்த பிரச்சனை பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த தலைமுறையில் இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது.
காதலிலும் சரி திருமணத்திலும் சரி ஆணை விட பெண் வயது குறைவாக இருக்க வேண்டும். அதுக்கு சட்டமுமே இன்னுமே அதே சட்டம் தான் வச்சிருக்காங்க. ஆணுடைய திருமண வயது இருபத்தி ஒன்று, பெண்ணுக்கு பதினெட்டு என்று ஆண்களை விட இரண்டு வயது குறைவாக தான் சட்டத்திலேயே பெண்களுக்கு வயது இருக்கு. ஆனால் இன்றைய காதலில் வந்து பெரும்பான்மையாக வந்து ஒரே ஒரே வயதில் இருக்கிறவங்க வந்து காதல் செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முன்னாடியெல்லாம் வந்து காதலை வந்து இப்படி சாதியை சொல்லி இது பண்ணாங்க. இன்னைக்கு வீட்டில் வந்து வீட்டிலே வந்து பெண்களை வந்து இதெல்லாம் சாதியா சாதி மறுப்பு இருக்கிற வீடுகளில் கூட பெண்களுக்கு இருக்கப்படுற இந்த சிக்கல் என்னன்னா, ஒரு வயது வந்ததுமே திருமணம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் பெண்ணுக்கு இருக்கு. அதிகபட்சம் பெண்ணை படிக்க வைத்தாலுமே பெண்களை படிக்க வைத்தாலுமே கல்லூரி முடித்ததுமே திருமணம் செய்யணுன்ற கட்டாயம் இருக்கு. ஆனால் ஆணுக்கு அது இல்லை. ஆண் பொருளாதார ரீதியாக என்னைக்கு அவன் வந்து செட்டில் ஆகுறானோ அன்னைக்கு தான் அவனுக்கு திருமண பேச்சை எடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய காதல்கள் வந்து இன்னைக்கு பிரியறதுக்கு சாதிய காரணங்கள் தாண்டி இன்றைய நவீன சிக்கல் இது ஒன்றா இருக்கு. இந்த பெண்ணுடைய திருமண வயது ஆணை விட குறைவாக இருக்க வேண்டும் என்ற கட்டமைப்பு இருப்பதனால் பெண்ணுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெறுறனால் இந்த காதல் வந்து பிரியறதை பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு கவிதை, இது நான் நான் எழுதிய கவிதை தான். அவள் காதல் செய்தாள், அவள் உணவில் நஞ்சு கலக்கு கொலை செய்யப்பட்டாள். அவளின் அண்ணன் காதல் செய்தான், அண்ணியின் வரதட்சணை கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. ஆனால் அண்ணனின் உணவில் நஞ்சேதும் கலக்கப்படவில்லை. பிறகுதான் புரிந்தது பிரச்சனை காதல் இல்லை என்று. இங்க வந்து சாதியையும் தாண்டி, சாதிய கட்டமைப்பையும் தாண்டி ஒரே சாதியில காதல் செஞ்சா கூட அந்த வீட்டினுடைய ஆணை அந்த சமூகம் ஏற்கு ஏற்குது. ஆனா பெண்ணை தான் ஏற்க மறுக்குது. இந்த காதல் தான் பிரச்சனைன்னு சொல்லப்பட்டாலும் அவர்களுடைய பிரச்சனை இறுதியில வந்து பாலினத்துல தான் நிற்குது. இங்கு எல்லா காலகட்டத்திலும், அது அன்றைய காலகட்டமாக இருந்தாலும் இன்றைய காலகட்டமாக இருந்தாலுமே பிரச்சனை வந்து பாலினம் சார்ந்து தான் இந்த பிரச்சனை இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே உடைச் உடைக்கணும்னா இந்த சாதிய கட்டமைப்பையும் சரி, இந்த பாலின அடக்குமுறையும் சரி, இந்த எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு ஒரு கருவியாகவும் காதல் தான் இருக்கு. அதனால தான் ஆதலால் காதல் செய்வீர், அதை நவீன காதலாக கலந்து செய்வி செய்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.